வணக்கம். இந்த கடந்து செல்கின்ற ஆண்டின் இறுதி நாளில் உங்களை சந்திக்கிறேன். டிசம்பர் 31. ஏற்கனவே கிரிபாட்டி என்ற பசிபிக் தீவு பகுதியில் ஒரு தீவிலே இப்பொழுது 2025ஆம் ஆண்டு பிறந்தாயிற்று. இனி படிப்படியாக இந்த செய்திகளை நீங்கள் பார்க்கும்போது அநேகமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற இடங்களில் மட்டுமல்லாமல் இப்பொழுது இந்தோனேஷியாவை கடந்து சிங்கப்பூர் வரையில் இந்த புத்தாண்டு பிறப்பதற்கான காலப்பகுதி நெருங்கி வந்து கொண்டிருக்கும். எனவே உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு இனிமையாக, மகிழ்ச்சியாக, அமைதியாக, நிம்மதியாக அமையட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன் ARV Loshan News சார்பாக. கடந்த ஆண்டில் நீங்கள் எனக்கு, அதாவது கடந்து செல்கின்ற இந்த ஆண்டில் நீங்கள் எனக்கு தந்த ஆதரவுக்கும் அன்புக்கும் மிகுந்த நன்றி. அதுபோல விமர்சனங்களுக்கும் சேர்த்து இனி தொடர்ந்தும் வருகின்ற இந்த புத்தாண்டிலும் என்னுடைய பணியும் தொடரும். இதை சேவை என்று சொல்ல மாட்டேன், பணி என்று சொல்வது மிக பொருத்தமானது. அதேவேளை உங்கள் அன்பும் என்னோடு சேர்ந்து தொடர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். உங்களது அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவட்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். நல்ல விடயங்கள் நடக்கட்டும். எங்கள் சமூகத்துக்கும் எங்கள் மொழி பேசும் அனைவருக்கும் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை மக்களுக்கும் நல்லவை நடக்கட்டும் என்று மனமாற பிரார்த்திக்கிறேன். ஆனால் இன்றைய நாளில் கிடைத்திருக்கின்ற செய்திகள் எல்லாம் நல்ல செய்திகள் என்று கேட்டால் இல்லை. இந்த செய்திகள் இந்த ஆண்டோடு துயரமான செய்திகளாக அமையட்டும். நல்ல விடயங்கள் மட்டுமே பிறக்கின்ற புத்தாண்டில் நாளைய நாள் முதல் இடம்பெறட்டும் என்று மனமாற நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்வோம். நம்பிக்கை உள்ளவர்கள் பிரார்த்திப்போம், இல்லாவிட்டால் மனமாற நாங்கள் நினைப்போம். முக்கியமாக இந்த 2024ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதத்தின் இறுதி நாள் என்று வரும்போது மற்ற நாடுகளில் எவ்வாறோ தெரியாது, ஆனால் இலங்கை போன்ற நாடுகளை பொறுத்தவரையில் விபத்து செய்திகள், பல்வேறு அனர்த்தங்கள், குடிபோதையில் சண்டைகள் என்று பல்வேறு செய்திகள் வெளியாகும். போலீசாரும் வைத்தியர்களும் மற்றவர்களெல்லாம் நிம்மதியாக இந்த புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்க போலீசாரும் வைத்தியர்களும் மட்டுமல்லாமல் இந்த ஊடகத்துறையைச் சேர்ந்தோரும் தங்கள் தங்கள் பணிகளில் கவனமாக இருப்பார்கள். விபத்து செய்திகள் வருகிறதா, எங்கேயாவது மோதல் செய்திகள் வருகிறதா, குடும்பத்துக்குள் குத்துவெட்டா, நண்பர்கள் மத்தியில் சண்டையா, இல்லாவிட்டால் இசை நிகழ்ச்சியின் போது ஏதாவது மோதலா என்று சொல்லி பதறிக்கொண்டே இந்த நாளை கழிப்பார்கள். அப்படியான விடயங்கள் இடம்பெறாமல் இருக்கட்டும் என்று மனப்பூர்வமாக யோசிப்போம் என்று பார்த்தால் விபத்து செய்திகள் தாராளமாக கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. இந்த நாளில் ஹப்புதலையிலிருந்து கொழும்பு வந்து கொண்டிருந்த வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து இல்லாவிட்டால் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துக்குள்ளாகி 2 பேர் பலி, 16 பேர் காயம் என்ற செய்தி மனத்தை வருத்துகின்ற செய்தியாக அமைந்திருக்கிறது. தந்தையார் தாக்கி மூத்த மகன் பலியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது பூண்டுலோயா பக்கம் இருந்து. வடமராட்சியில் வயோதிபர் ஒரு சடலம் காணப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்திகளை தாண்டி ஏனைய செய்திகளுக்கு போவோமாக இருந்தால் இலங்கையின் காவல்துறையின் இணையதளம், போலீஸ் இணையதளமானது சைபர் தாக்குதல், இணைய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. சற்று முன்னர் கிடைத்த செய்தியின் அடிப்படையில் அந்த இணையமானது இப்பொழுது மீட்கப்படுகிறது, சமூக வலைதளங்கள் மீட்கப்படுகின்றன. ஆனால் யூடியூப் மட்டும் இன்னும் மீட்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. மறுபக்கம் அரசாங்க அச்சகம், அதாவது கவர்மெண்ட் பிரஸ் இப்பொழுது இணைய தாக்குதலுக்குள்ளாகி இருப்பதாகவும் அதை மீட்கின்ற பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னொரு பக்கம் அரசாங்க அமைச்சர்கள், NPP இல்லாவிட்டால் JVP நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் அல்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னால் இருந்தார்கள் என்ற அடிப்படையில் 2 பேர் மீது இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றிய புதிய செய்திகள் வெளியாக இருக்கின்றன, அதை பற்றி பார்க்கலாம். ஜனாதிபதியின் வேண்டுகோள் இல்லாவிட்டால் ஜனாதிபதியின் ஆலோசனை அமைச்சரவையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி, அது என்ன என்று சொல்லி விளக்கமாக சொல்கிறேன். பரீட்சைகள் பற்றிய 3 செய்திகள் வந்திருக்கின்றன. பரீட்சைகள் மற்றும் பாடசாலைகள் பற்றி, புலமை பரிசில் பரீட்சை, உயர்தர பரீட்சை பெறுபவர்கள், அதுபோல ஆண்டு ஒன்று அனுமதி இல்லாவிட்டால் ஆண்டு ஒன்று மாணவர்களுக்கான முதலாவது நாள், இதுபோல பாடசாலைகள் ஆரம்பிக்கின்ற தேதி என்று பல்வேறு செய்திகள் இந்த பாடசாலைகளை பற்றிய செய்திகள் கிடைத்திருக்கின்றன. இலங்கை தமிழரசு கட்சி மிக முக்கியமான வேண்டுகோள் ஒன்றை இளையோரை நோக்கி முன்னகர்த்தி இருக்கிறது. இளையோருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது இலங்கை தமிழரசு கட்சி. இப்பொழுது புதிய கட்சியாக ஒரு புதுப்பொலிவை கொண்டு வருவதான முயற்சி ஒன்றை எடுத்திருப்பதாக சொல்லுகின்றார் பதில் தலைவர் CVK Sivagnanam. இன்றைய நாளில் அவர் நடத்திய ஊடக சந்திப்பு இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறது. அதுபோல கொழும்பின் மிக முக்கியமான நீதிபதி ஒருவர் இடமாற்றல் கோரி தானாக இடமாற்றம் கோரியிருக்கின்றார் நீதி சேவைகள் ஆணைக்குழுவிடம். என்ன காரணம்? இதற்கான காரணம் கொஞ்சம் சுவாரஸ்யமானது மட்டுமல்ல, சர்ச்சைக்குரியதும் கூட. அதை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கின்றன. அவை பற்றிய விடயங்களுக்கு இங்கே செல்லும் போது ஆரம்பத்திலே இன்றைய நாளில் இந்த செய்திகளின் ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான விடயம். அண்மை காலத்தில் இந்த மியான்மர் நாட்டிலிருந்து ரோஹிங்கிய அகதிகள் வந்தார்கள் என்று சொல்லப்படுது. ஒரு படகு, ஆனால் அவர்கள் 3 படகுகளில் பயணித்து வந்தார்கள் என்று கருதப்பட்டிருந்தது. அந்த 3 படகுகள் சிலது பழுதாக அவர்கள் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரே படகிலே அனைவரும் சேர்ந்து பயணித்திருந்தார்கள் என்று சொல்லி இலங்கைக்கு வந்த பிறகு இடம்பெற்ற விசாரணைகளின் போது அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இந்த இன்றைய நாளில் வெளியான ஒரு செய்தி, வடக்கு கரையோரமாக 2 படகுகள் ஒதுங்கி இருக்கின்றன. ஆளில்லா படகுகள் 2 ஒதுங்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த படகுகள் ஒருவேளையில் இந்த மியான்மரிலிருந்து புறப்பட்டு வந்த அந்த அகதிகளினால் இல்லாவிட்டால் அந்த பொதுமக்களினால் கைவிடப்பட்ட ஏனைய 2 படகுகளான கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதை பற்றிய விடயங்களை பற்றி ஆராய்வதாக இருந்தால், இதுவரைக்கும் கிடைத்திருக்கின்ற செய்திகளை வைத்துக் கொண்டு அதை பற்றிய விடயங்களை பார்ப்பதாக இருந்தால், இன்றைய நாளில் கிழக்கு பகுதியில், மன்னிக்கவும் வடக்கு கிழக்கு பகுதியில், கிழக்கு பகுதியில் தான் இந்த ஆளில்லா படகுகள் 2 கைப்பற்றப்பட்டதாக செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இது முல்லைத்தீவு பகுதியில் மியான்மர் நாட்டு அகதிகள் அண்மையில் கரை ஒதுங்கி இருந்தார்கள். அவர்கள் மொத்தமாக 115 பேர் வருகை தந்திருந்தார்கள். அதிலே 103 பேர் அதிலே இப்பொழுது இடைக்கால தடை முகாமிலே தங்க வைக்கப்படுகின்றார்கள். ஆனால் 12 பேர் கைது செய்யப்படுகின்றார்கள். இவர்களை சட்டவிரோதமாக ஆட்கடத்த உதவினார்கள் அடிப்படையில் இன்றைய நாளில் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் 2 வெவ்வேறு படகுகள் கரை ஒதுங்கி இருக்கின்றன. இந்த படகுகள் தொடர்பாக கடற்படையினர் இப்பொழுது விசாரணைகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கிடையில் இன்னும் ஒரு விடயம் என்று தனியான செய்தி தொகுப்பை தந்திருந்தேன். நேற்றைய நாளில் உங்களுக்கு சொன்ன ஒரு விடயம் பற்றி, கொழும்பிலே நீங்கள் இருப்பவராக இருந்தால், இல்லாவிட்டால் இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட தலைநகரம் நோக்கி வருபவராக இருந்தால், அப்படி இல்லாவிட்டால் கொழும்பிலே பொதுவாக காலிமுகத்திடல் என்றால் ஓரளவு செலவு குறைவாக, அதே வேளையிலே சந்தோஷமாக இன்னும் பல பேரோடு சேர்ந்து இந்த புத்தாண்டை வரவேற்கும் கொண்டாட்டங்களில் பல பேர் ஈடுபடுவது வழக்கம். கோல்பே சும்மா தலைகளால் நிறைந்து கிடக்கும், வழமையாக அலைகளாலும் புற்களாலும் நிறைந்திருப்பது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகளும் போக்குவரத்து ஒழுங்குகளும் செய்யப்பட்டிருப்பதை பற்றி சொல்லியிருந்தேன். அதுபோல எங்கெங்கே வாகனங்களை நிறுத்துவது என்பது குறித்த பல்வேறு குழப்பங்கள் மக்களுக்கு இருக்கும் வேளையில் அதற்கான ஒரு ஆலோசனையும் வழங்கியிருந்தேன். இன்றைய நாளில் இந்த விசேட பாதுகாப்பு போக்குவரத்து ஒழுங்குகள் பற்றி நீங்கள் கவனமாக இருப்பது முக்கியம். காரணம், காலிமுகத்திடலில் ஒரு மாபெரும் இலவச இசை நிகழ்ச்சி ஒன்று இடம்பெறுகிறது.
எனவே புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களைகட்டி இருக்கின்ற அந்த கோட்டை மற்றும் புறக்கோட்டை பகுதிகளில் இருப்போர் இல்லாவிட்டால் அதற்கு செல்வோர் அவதானமாக இருக்குமாறு அந்த செய்தி தொகுப்பிலே தந்திருக்கிறேன். முழுமையாக அந்த செய்தி தொகுப்பை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் அந்த செய்திகளை கொண்டு செல்லுங்கள். இப்போது இன்றைய நாளின் செய்திகளுக்கு செல்வோம். முதலிலேயே இந்த இணைய தாக்குதல் பற்றிய ஒரு செய்தி. போலீஸ் இணையதளங்கள் இன்றைய நாளில் தாக்கப்பட்டிருந்தன. இன்று பகல் வேளையில் இந்த இணைய தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. இது பற்றிய போலீஸ் தகவல்களை அறிந்து கொள்ள ஆர்வத்தோடு இருந்தேன். எனவே அவர்கள் தாங்கள் இது பற்றிய அப்டேட் ஒன்று, முழுமையான தகவல் ஒன்றை இன்று மாலை வேளையில் தருவதாக சொல்லியிருந்தார்கள். இதையடுத்து Sri Lanka police, இலங்கை காவல்துறையின் பல்வேறு சமூக வலைத்தளங்கள் தாக்கப்பட்டிருந்தன. இந்த சைபர் தாக்குதல்களை பொறுத்தவரையில் குறிப்பாக இன்று போலீஸ் ஊடக பேச்சாளரான SSP Buddhika Manatunga இது பற்றிய ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்த தகவலின் அடிப்படையில் யூடியூப், டிக்டாக், எக்ஸ் மற்றும் ஃபேஸ்புக் தளங்கள் மட்டுமல்லாமல் இன்ஸ்டாகிராம் தளமும் தாக்கப்பட்டிருந்தது. எனக்கு அதுக்கு பிறகுதான் போலீஸுக்கு இத்தனை தளங்கள் உத்தியோகபூர்வமான தளங்கள் இருக்கின்றன, அத்தனையும் இயங்கு நிலையில் இருக்கின்றன சொல்லி உண்மையில் தெரியும். குறிப்பாக அவர்களது போலீஸ் தளமானது பெரிய அளவு, அதாவது எக்ஸ் தளமானது பெரிய அளவில் பாவனையில் இருப்பதாக தெரியவில்லை. ஃபேஸ்புக் ஆனால் யூடியூப் போன்ற தளங்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தன. இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய தளங்களிலும் இலங்கை காவல்துறை இருந்திருக்கிறது. ஆனால் இப்போது அநேகமான தளங்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் யூடியூப் தளம் மட்டும், போலீஸ் யூடியூப் தளம் மட்டும் இதுவரை மீட்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அதை மீட்கும் பணியில் தாங்கள் ஈடுபட்டிருப்பதாக SSP Manatunga தெரிவித்திருக்கிறார். இதேவேளையில் இன்று மாலை வேளையில் இன்னும் ஒரு தகவல், அரசாங்க அச்சக இணையதளம் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. இந்த இணையதள தாக்குதலை இதுவரை யார் நடத்தினார்கள் என்பதற்கான உரிமை கோரல் இடம்பெறவில்லை. அதேவேளையில் இப்போது தேடி அந்த இணையதளத்தை மீட்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் இது பற்றிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது இணையதளமாக இருக்கிறது. குறிப்பாக அரசாங்க அச்சகத்திலே தான் பொதுவாக அரசாங்கத்தின் தகவல்கள் அதுபோல வர்த்தமானிகள் போன்றவை வெளியிடப்படுவது உண்டு. எனவே அது பற்றிய விடயத்தில் உடனடியாக அரசாங்கம் அக்கறை செலுத்திக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. வர்த்தமானி என்று சொல்லும்போது நேற்றைய நாளில் ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் இனிமேலும் வர்த்தக விளம்பரங்களில் நடிக்கக்கூடாது, அவர்களை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி. அதேவேளை இன்னும் ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. 79,000 மெட்ரிக் டன் அரிசி வெளியிடப்பட்டது பற்றி இன்றைய நாளில் இலங்கை சுங்கத் திணைக்களத்தின் அறிக்கை ஒன்று கிடைத்திருக்கிறது. இறக்குமதி செய்யப்பட்டு சுங்கத்தால் விடுவிக்கப்பட்ட மொத்த அரிசியின் அளவாக இன்றைய நாளில் நண்பகல் 12 மணி வரையில் 79,000 மெட்ரிக் டன் அரிசி இவ்வாறு விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே தெளிவாக விவரங்களை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் 31,000 மெட்ரிக் டன் பச்சரிசி, 48,000 மெட்ரிக் டன் புடுங்கல் அரிசி உள்ளடங்கி இருப்பதாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இது அரசாங்க வர்த்தக பொதுக்கூட்டுத்தாபனத்தால் இறக்குமதி செய்யப்பட்ட 780 தொன் தனியான அரிசியும் அடங்குவதாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதேவேளை இன்றைய நாள் டிசம்பர் 31 உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒவ்வொரு மாதத்தின் இறுதி நாளிலும் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று, எது மறந்தாலும் மக்களுக்கு இது மறக்காது, எரிபொருள் விலை சீராக்கம். இன்றைய நாளில் நள்ளிரவு வேளையில் எரிபொருள் விலை சீராக்கம் இடம்பெறும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. கடந்த முறை இடம்பெற்ற எரிபொருள் விலை சீராக்கம் மக்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி தருவதாக அமைந்திருக்கவில்லை. குறிப்பாக அவர்களுக்கு இந்த பெட்ரோலின் 95 விலை குறைந்திருந்தாலும் கூட டீசல் விலை அதிகரிக்கப்பட்டிருந்தது என்பது மக்களை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கிய ஒரு விடயமாக இருந்தது. எனவே இன்றைய நாளில் இந்த எரிபொருள் விலை சீராக்கத்தை அவர்கள் அவதானமாக பார்த்திருக்கின்றனர். இதேவேளை ஜனாதிபதி அமைச்சரவைக்கு ஒரு யோசனையோடு சமர்ப்பித்திருந்தார். எந்த விடயம் தொடர்பாக என்று சொன்னால், அரசாங்க சேவைகள் தொடர்பாக மக்களுக்கு கிடைக்கப்படுகின்ற முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணை செய்வதற்கு தனி அலகொன்றை நிறுவுவதற்கான ஒரு ஆலோசனை இது அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இப்போது அரசாங்க சேவை குறித்து நாளாந்தம் பல்வேறு முறைப்பாடுகள் கிடைத்திருக்கின்றன. இது பெயர் குறிப்பிட்டு வருகிறது.
அனாமதேயமாகவும் வருவதாக ஜனாதிபதி அலுவலகம் பிரதமர் அலுவலகத்துக்கு கிடைத்து வருவதாக ஜனாதிபதி நேரடியாக அந்த விடயத்தை கையாண்டிருக்கிறார். எனவேதான் அரசாங்கம் மீது மக்கள் கொண்ட நம்பிக்கையை பாதுகாப்பதாக இருந்தால் இந்த விடயம் குறித்து அரசாங்க சேவையில் எதிர்பார்க்கப்படுகின்ற சாதகமான மாற்றங்களை தாங்கள் செய்வதற்கு இந்த தனி அலகு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி தான் நம்புவதாகவும் இந்த விடயம் மிக முக்கியமாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்ற அடிப்படையில் தான் இந்த விடயம் குறித்து தீவிர கவனம் செலுத்தியிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இதை உடனடியாக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இதேவேளை அண்மையில் இந்த பிங்கிரிய பகுதியில் பெஞ்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஆடை தொழிற்சாலை ஒன்றுக்கு அரசாங்க ஆளும் தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜயம் செய்திருந்தார்கள். அவர்கள் மக்களால் கூக்குரலிட்டு இல்லாவிட்டால் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்ட காணொலி ஒன்று சமூக வலைத்தளத்தில் பரபரப்பாக வெளியாகி இருந்தது. அந்த காணொலி குறிப்பாக ஆளும் தரப்பை அல்ல எதிர்த்தரப்பைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்களினால் வெளியிடப்பட்டது. அந்த காணொலி முதலில் நாங்கள் பார்ப்பது முக்கியமானதாக இருக்கிறது.
බෑලන්න බෑලන්න කතා කරන්න බෑලන්න. ඔය මේ මේ ඔය පිටිපස්සේ ඉන්න එක එක්කත් ඔයාලට ඡන්ද දුන්නේ නෙමෙයි. තාමත් දුවනේ උන්නේ. ගාමට් එක. තාමත් ගාමට් එක දුවනේ. මේ අද මෙච්චර කල් ආණ්ඩු කීයක් ආවද? මෙච්චර කල් ආණ්ඩු කිව්වක එක ආණ්ඩුවක්. මෙච්චර කල් එක ආණ්ඩුවක් කිව්වත් අර මේවා බලපත් කරේ නෑ. මෙච්චර කල් මොන ආණ්ඩුවක් කිව්වත් අර බලපත් කරේ නෑ. ඕගොල්ලෝ විතරයි. මාලිමාවේ කියා ගන්න මිනිස්සු විතරයි මේවා බලපත් කරන්නේ.
ஆளும் தரப்பு NPPயின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விஜயஸ்ரீ பஸ்நாயக்க மற்றும் அஜித் கிஹான் ஆகியோர் தான் இந்த ஆடை தொழிற்சாலைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார்கள். இவர்களை பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து விரட்டி அடித்ததை பற்றி சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டன. குறிப்பாக ஆட்கடத்தலில் இவர்கள் ஈடுபட்டார்கள் என்பதுதான் இவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. இவர்களில் ஒருவர் இந்த ஆட்கடத்தலில் ஈடுபட்டிருந்தார் என்ற அடிப்படையில் தான் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது. சமூக வலைதளத்திலும் ஆட்கடத்தலில் ஈடுபட்டு கப்பம் கோரிய ஒருவர் தான் இவ்வாறு விரட்டப்பட்டிருந்தார் என்று சொல்லி அங்கே மக்கள் எழுப்பிய இந்த குரல்களின் போது வெளியிடப்பட்டதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்த விஜயஸ்ரீ பஸ்நாயக்க இந்த விடயத்தை பற்றி இங்கே சொல்லும் போது குறிப்பாக ஏற்கனவே அங்கே ஒரு ஆடை தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட ஊழியர்கள் பிரச்சனை ஒன்றை பற்றி ஆலோசிப்பதற்காக தாங்கள் கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருந்ததாகவும் அந்த கூட்டத்துக்கு தாங்கள் வந்து கூட்டத்தில் கலந்து கொண்டு வெளியே வந்த பிறகுதான் இந்த விடயம் இடம்பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் என்று குறிப்பிடப்பட்ட ஒரு அட்டை தாங்கிய வாகனத்துக்கு முன்னால் ஒரு குழுவினர் நின்று கொண்டு தங்களுக்கு எதிராக கூச்சலிட்டு இந்த குழப்பத்தை ஏற்படுத்தியதாக அவர் குறிப்பிடுகின்றார். போலீசார் இந்த விடயத்தை பற்றி இங்கே சொல்லும் போது குறிப்பாக வாகனங்களை கடத்துவதற்கு இவர்கள் ஈடுபடுத்தினார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது என்று சொல்லப்பட்ட வேளையில் இப்போது இந்த குழுவினரில் சம்பந்தப்பட்டவர்களில் 2 பேர் கைது செய்யப்பட்டு இப்போது விசாரணை இடம்பெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மானதுங்க SSP அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இது பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சமூக வலைத்தளத்தில் அவதூறு பரப்புவதற்காக இந்த விடயங்கள் மேற்கொள்ளப்பட்டதா என்பது குறித்து தாங்கள் ஆராய்ந்து வருவதாகவும் போலீஸ் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதேவேளையில் இந்திய நாளில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனையோர் குறித்த இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக கருதப்படுகிறது. 8 பேரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாக போலீஸ் தரப்பு செய்திகளை மேற்கோள் காட்டி சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. ஆடை தொழிற்சாலையின் வாசலில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் இடம்பெறுவதையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மிரட்டி பணம் பெற்றார்கள், இவர்கள் ஆட்கடத்தலில் ஈடுபட்டார்கள் என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டது பற்றியும் காண்பிக்கப்படும் வீடியோவை ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டிருந்தார் என்ற விடயம்தான் இப்போது வெளிப்படுத்தப்பட்டதாக அமைந்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள போலீசார் இந்த விசாரணைகளை மேற்கொள்ள இப்பொழுது ஆலோசித்து வருவதாக இங்கே கருதப்படுகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இப்பொழுது ஆளும் தரப்பைச் சேர்ந்த அரசாங்கமானது மக்கள் மனதில் நம்பிக்கையை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் இன்னும் பல்வேறு விடயங்களை அவர்கள் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கிலே நான் ஏற்கனவே நேற்றைய தினம் சொல்லியிருந்த இந்த சட்டவிரோதமான மண் அகழ்வு, சுண்ணக்கல் அகழ்வு மற்றும் கடத்தல் போன்ற விடயங்களை பற்றியெல்லாம் சுட்டிக்காட்டியிருந்தேன். இது பற்றி உரிய தரப்புகளுக்கு தாங்கள் அறிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுபோல வீதி போக்குவரத்தில் ஏற்படுகின்ற விபத்துக்கள் தொடர்பாகவும் வைத்தியசாலை குறைபாடுகள் தொடர்பாகவும் கூட மக்கள் மத்தியில் பல்வேறு இடங்களில் பல்வேறு கருத்துக்கள் இங்கே முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த இடத்துல இன்னும் ஒரு விடயமாக இந்த நாளில் திடீரென்று வெளியான ஒரு முக்கியமான செய்தியாக கொழும்பு மாவட்ட நீதிபதி, கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிபதியான திலின கமகே தன்னை வேறொரு இடத்துக்கு மாற்றுமாறு கோரி விண்ணப்பித்திருந்த அந்த விண்ணப்பம், நீதி சேவைகள் ஆணைக்குழுவிடம் விண்ணப்பிக்கப்பட்ட அந்த விண்ணப்பம் மொரட்டுவை மாவட்ட நீதிபதியாக அவரை இப்பொழுது இடமாற்றி இருப்பதாக இந்த நாள் செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி நாளைய தினம் முதல் அவர் மொரட்டுவை மாவட்ட நீதிபதியாக இப்பொழுது இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது கோட்டை மேஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக இருந்த திலின கமகே அவர்களது இந்த இடமாற்றத்தை அடுத்து இப்பொழுது தனுஜா லக்மாலி கோட்டை மேஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக இப்பொழுது நியமிக்கப்படுகின்றார். இந்த விடயம் இப்பொழுது அவர் மன்னிக்கவும், கோட்டை நீதிபதியாக இருந்தவர் இப்பொழுது கொழும்பு பிரதம நீதிபதியாக இப்பொழுது நியமிக்கப்படுகிறார், பிரதம மஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக நியமிக்கப்படுகின்றார். இது நீதி சேவைகள் ஆணைக்குழுவினால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக இங்கே அமைந்திருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல இருக்கின்ற இந்த நடவடிக்கையானது திலின கமகே அவர்களினால் கடிதமாக உத்தியோகபூர்வமாக அனுப்பப்பட்டு பெறப்பட்ட ஒரு முடிவாக இங்கே இருக்கிறது. இதற்கான காரணத்தை ஆராய்ந்த வேளையில் அவர் தனக்கு அண்மையில் வழங்கப்பட்ட ஒரு வழக்கு, அந்த வழக்கில் ஈடுபடுவது தனக்கு முறையற்றது என்ற அடிப்படையிலேயே தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் நீதி சேவைகள் ஆணைக்குழுவிடம் இது பற்றிய உத்தியோகபூர்வமான கடிதம் ஒன்றை அனுப்பி தான் இந்த விண்ணப்பத்தை கூறியிருந்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அண்மையில் மேல் மாகாணத்தைச் சேர்ந்த முன்னாள் மாகாண சபை உறுப்பினரான சலோச்சனா கமகே சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு, கையூட்டல் வழக்கு ஒன்று 8 மில்லியன் ரூபாயை இவர் லஞ்சமாக பெற்றிருந்தார் என்ற அடிப்படையில் அவர் மீதான நீதிமன்ற வழக்கு பிறப்பிக்கப்பட்டது. இதிலேயே தான் நீதிபதியாக இருப்பது பொருத்தமற்றது. காரணம், சலோச்சனா கமகே, குற்றம் சுமத்தப்பட்ட சலோச்சனா கமகே தன்னுடைய சகோதரன் அடிப்படையில் இந்த விடயத்தில் தான் தீர்ப்பு வழங்குவது சரியாக இருக்காது, அந்த வழக்கை தான் எடுத்துக்கொள்வது சரியாக இருக்காது என்று கோரி தானாக இந்த கடிதத்தை அவர் அனுப்பியிருப்பதாக சொல்லப்படுகிறது. நல்ல விடயம். உண்மையில் இலங்கையை பொறுத்தவரையில் மக்களால் நம்பப்படுகின்ற சுயாதீனமாக இயங்கக்கூடிய ஒரு சில துறைகளில் ஒன்றாக இந்த நீதித்துறை இருப்பதன் காரணமாகவே பல பேரும் இப்பொழுது தங்களுக்கான நீதி ஒன்று கிட்டும், தங்களுக்கான குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு துறையாக இந்த நீதித்துறை இருக்கும் என்று சொல்லி தொடர்ச்சியாக கருதி வருகின்றார்கள். அந்த விடயத்தை நாங்களும் இப்பொழுது வலியுறுத்தி காட்ட விரும்புகிறோம். இதேவேளை இன்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவராக அண்மையில் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்ட வவுனியாவில் இடம்பெற்ற மத்திய குழுவின் கூட்டத்தின் மூலமாக தெரிவு செய்யப்பட்ட CVK Sivagnanam அவர்கள் யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். இந்த ஊடக சந்திப்பை தான் நடத்தியதற்கான காரணம், அதுபோல பதில் தலைவராக தனக்கு இருக்கின்ற பொறுப்புகள் பற்றிய பல்வேறு விடயங்களை பற்றி அவர் இன்றைய நாளில் ஊடக சந்திப்பில் வெளிப்படுத்தியிருந்தார்.
எல்லோரும் அறிந்த வகையில் கடந்த 28/12/2024 தேதி எங்களுடைய கட்சி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூடி ஒரு திரு மாவை சேனாதிராஜா அவர்கள் பதவி விலகியதை தொடர்ந்து ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு சிரேஷ்ட தலைவராக இருக்கின்ற என்னை பதில் தலைவராக எஞ்சிய காலத்திற்கு கடமையாற்றுமாறு தெரிவு செய்திருக்கிறார்கள். இந்த அடுத்த மாநாடு வரையிலே அந்த பணி தொடரும். ஆகவே அதற்பட்ட இடைப்பட்ட காலத்துக்குள்ளே குறிப்பாக அடுத்து வரும் ஜனவரி மாதத்துக்கு மேலாக அடுத்த ஆண்டிலே 2 தேர்தல்கள், குறிப்பாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் நிகழ இருப்பதால் இடைப்பட்ட காலம் கட்சியினுடைய தொய்வில்லாத செயற்பாடுகள் அமைய வேண்டும். அதற்கான அந்த வகையிலே அவற்றை செயற்படுத்தி தொடர்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது. அந்த வகையில்
இதேவேளை அண்மை காலமாக தமிழரசு கட்சி மீது மட்டுமல்லாமல் பொதுவாக எல்லா கட்சிகள் மீதும் இளையவர்களுக்கான இடம் வழங்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு பொதுவாக இருக்கிறது.
முதலாக
பல கட்சிகள் அண்மை காலத்தில் இடம்பெற்ற தேர்தல் மூலமாக இளையவர்களை அரசியலுக்கு கொண்டு வந்தது. இளையோர் அரசியலுக்கு வந்தாலும் பல்வேறு கேள்விகள், என்ன காரணத்துக்கு அரசியலில் வருகின்றீர்கள், என்னை பார்த்து கேட்கப்பட்ட அதே போன்ற கேள்விகள் தான் வரும். என்னத்துக்காக இப்ப அரசியலில் என்ற கேள்விகள் வரும். ஆனால் தேசிய மக்கள் சக்தி ஒரு அலையாக ஒரு மாற்றத்தை கொண்டு வந்த பிறகு அநேகமான அரசியல் கட்சிகள் தங்களது மாற்றங்களை இப்பொழுது எதிர்பார்க்கின்றன. அதுபோல கடந்த நாடாளுமன்ற தேர்தலோடு பல்வேறு மூத்தவர்கள் அரசியலை விட்டு விலகிச் சென்றிருந்தார்கள். இதையடுத்து இலங்கை தமிழரசு கட்சி மீது பொதுவாக இளைஞர்கள் வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு, தங்களுக்கான இடம் வழங்கப்படுவதில்லை, அதுபோல மகளிருக்கான இடம் வழங்கப்படுவதில்லை என்று. இந்த குற்றச்சாட்டுகளுக்கும் இன்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தன்னுடைய ஊடக சந்திப்பிலே பதில் வழங்கியிருக்கிறார்.
செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. எங்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு கருத்து தவறாக சரியாகவோ இருக்கிறது. ஏற்கனவே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் கட்சி வாய்ப்பளிக்கும் என்பதாலே புதியவர்கள் அல்லது இளையவர்கள் கட்சியோடு இணைந்து அங்கத்துவமாக சேர்ந்து உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுவதற்கு, அரசியல் ரீதியாக பணியாற்றுவதற்கு முன்வருவது பின்னிக்கிறார்கள் என்பது ஒரு தகவலாக எனக்கு இருக்கிறது. ஆகவே உண்மையாக சொன்னால் இந்த தேர்தல் முறையிலே இருக்கக்கூடிய 25% மகளிர் மற்றும் 25% இளையோருக்கான ஒதுக்கீடுகளுக்கான போதிய வேட்பாளர்கள் எங்களிடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் எல்லா இடங்களிலும் பொருத்தமானவர்கள் நிச்சயமாக முன்வர வேண்டும். இந்த கட்சியோடு இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை அடிப்படை தேவைகளை, மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற உள்ளூராட்சி மன்றங்களிலே சேவையாற்றுவதற்கு, எங்கள் கட்சியூடாக சேவையாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முதலிலே நான் விரும்புகிறேன். குறிப்பாக அவரவரே இருக்கக்கூடிய அவர்களுடைய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மூலக்கிளைகள் மூலமாகவோ அல்லது தொகுதி கிளை மூலமாகவோ அவர்கள் விண்ணப்பித்து அங்கத்துவத்தை உடனடியாக இன்னும் 2 வாரங்களுக்குள்ளே சேர்ந்து கொண்டால் கட்சியோர் தீர்க்கமான நல்ல முடிவு எடுக்கும், நல்லவர்களை தெரிவு செய்யும், ஆற்றல் உள்ளவர்களை, அறிவுள்ளவர்களை, கல்வி கற்றவர்களை, இளையோரை, மகளிரை தெரிவு செய்யக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே மீண்டும் ஒரு முறை எங்களோடு இணைந்து நான் கட்சியை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையிலே ஒரு வடகிழக்கு இணைந்த வகையில் தமிழீழத்திலே எல்லா மாவட்டங்களும் கட்டமைப்பு ரீதியாக இயங்குகின்றதும், எல்லா மாவட்டங்களிலும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டுள்ள ஒரு கட்சியுமாக, ஒரே ஒரு கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது. மற்றபடியும் உள்ளூராட்சி மன்ற நிர்வாகத்திலே அனுபவம் உள்ளவர்கள் எங்களோடு இருக்கிறார்கள். முன்னர் உள்ளூர்
அந்த ஊடக சந்திப்பிலே தெரிவிக்கப்பட்ட முழுமையான விடயங்களை தனி காணொலியாக உங்களுக்கு தருகிறேன். இந்த இடத்திலே இப்போது இன்னும் பல்வேறு செய்திகள், மிக முக்கியமாக இந்த செய்தி தொகுப்பின் நிறைவாக நான் இப்போதும் இந்த விபத்துக்களை பற்றிய விடயங்களை அடிக்கடி ஞாபகப்படுத்துவேன். காரணம், விழிப்புணர்வு ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்று. தயவு செய்து மதுபானத்தை நீங்கள் பயன்படுத்தினால் வாகனத்தை செலுத்தாதீர்கள், மதுபானத்தை பயன்படுத்தாமல் இருங்கள். ஆனால் புத்தாண்டு கொண்டாட்டம் என்று வரும்போது ஒரு நாள் தானே என்று சொல்லி பல பேர் கொண்டாடுவார்கள். புது வருடம் தொடங்கும் போதே போதையோடு தொடங்காதீர்கள். இது என்னால் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஆலோசனை, ஒரு நண்பனாக, ஒரு தம்பியாக, ஒரு சகோதரனாக. எனவே இந்த நாளில் எல்லா இடங்களிலும் இப்படியான கடைகட்டில் கொண்டாட்டங்கள் இங்கே இருக்கும்போது, உறவுகள் நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டாடும் போது மகிழ்ச்சியாக இருங்கள். எந்த விதமான சண்டைகளையும் இந்த புது வருடத்தின் போது, பிறக்கின்ற புது வருடத்தின் போது, அது எல்லோருக்கும் சம்பிரதாயம் ஒரு விடயம் தானே. இப்படி இருக்கும்போது பகையோடு ஆரம்பிக்காதீர்கள். பாருங்கள், பாருங்கள், இன்றைய நாளில் பூண்டுலுவாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம், தந்தையும் இளைய சகோதரனும் சேர்ந்து தாக்கியதன் காரணமாக மூத்த சகோதரன் ஒருவன் உயிரிழந்த துயரமான சம்பவம் ஒன்று பூண்டுலோயா டன்சினன் கீழ்பிரிவு பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. 45 வயதுடைய தந்தையும் 16 வயதுடைய நபரும் வைத்தியசாலையில் இப்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். 5 வயது மகளுடைய தந்தையான மூத்தவருக்கும் தந்தைக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்தானது, வாக்குவாதமானது கைகலப்பாக மாறிய போது 23 வயதான இளைஞர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. இது ஒரு செய்தி. இன்னும் ஒன்று, ஹப்புதல வியாரகல பகுதியில் இடம்பெற்ற விபத்து, படுமோசமான விபத்தொன்று. வாகனம் ஒன்று, அதாவது இருவர் பயணித்த வேன் ஒன்று வீதியை விட்டு விலகி பாறையில் மோதியதன் காரணமாக 2 பேர் பலியானதாக இன்றைய நாளில் இந்த செய்தி வெளியாக இருக்கின்றது. சுற்றுலா சென்று திரும்பிய வேளையில் தான் 16 பேர் இப்பொழுது காயமுற்றிருப்பதாக இந்த செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதுபோல இன்னொன்று, மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவன் பலியான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. இது மாத்தளை தம்புள்ளை தலகிரியாம பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற சம்பவமாக அமைந்திருக்கிறது. தம்புள்ளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் பயணித்த லொரி ஒன்றோடு மோதி இந்த விபத்து இடம்பெற்றுகிறது. இந்த நாளில் உங்களுக்கு தனி தொகுப்பாக இந்த வருடத்தின் இறுதியில் இந்த விபத்துகள் இத்தோடு ஒழிந்து போகட்டும் என்று டிப்பர் மற்றும் லொரி போன்ற நெடுஞ்சாலைகளில் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற விபத்துகள் பற்றி தனி தொகுப்பு ஒன்று தரலாம் என்று பார்த்தால், இப்பொழுது எனக்கு கிடைத்திருக்கின்ற தரவுகளை வைத்து பார்க்கும்போது ஒரு நீண்ட தொகுப்பாக இதற்கான காரண காரியங்களை சரியான முறையில் ஆராய்ந்து ஏற்பட்ட விபத்துக்களை தனித்தனி பகுதிகளாக தர வேண்டும் போல இருக்கிறது. ஆனால் பயனுடையதாக இருக்கும். குறிப்பாக சில விழிப்புணர்வை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். வைத்தியர்கள், போக்குவரத்து அதிகாரிகள், அரசாங்கத்தைச் சேர்ந்த முக்கியமான அதிகாரிகள் ஆகியோருக்கு சரியான விடயங்களை கொண்டு செல்லக்கூடிய ஒரு ஆவணமாக அது இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதை பற்றிய தொகுப்புக்கு உங்களிடமிருந்தும் சில இன்புட்ஸ் இல்லாவிட்டால் தரவுகள் போன்றவற்றை நான் எதிர்பார்த்திருக்கிறேன். குறிப்பாக ஆர்வம் உள்ளவர்கள் இந்த விபத்துக்களை பற்றிய செய்திகளை சேகரித்து வைத்திருப்போர், இதனால் பாதிக்கப்பட்டோர் கூட இந்த விடயங்களை கொண்டு வரலாம். பாதிக்கப்பட்டோர் கொண்டு வரும்போது இறுதியாக ஒரு செய்தி. அண்மையில் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி மோசடி, தன் பெயரில் மோசடி ஒன்று இடம்பெறுவதாக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்தார். அவரது பெயரை பயன்படுத்தி இடம்பெற்று வந்த ஒரு மோசடி குறித்த செய்தி ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தார். இதையடுத்து கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அமைச்சரான அபிவிருத்தி அமைச்சரான சுனில் ஹந்துனெத்தியின் பெயர் மற்றும் படத்தை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு நீதிமன்றம் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டிருப்பதை பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த விடயம் இப்போது ஆராயப்பட்டு வருகின்ற ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இது பற்றிய உடனடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தன்னுடைய பெயர் சுத்தமானது, களங்கப்படாமல் இருப்பது என்பதை நிரூபிக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் விரும்பியிருக்கிறார். அந்த விடயம் பற்றியும் நாங்கள் தொடர்ந்து ஆராய்வோம். இறுதியாக அண்மையில் இடம்பெற்ற மிக மோசமான விமான விபத்து 179 பேரை பலியெடுத்த தென்கொரியாவின் ஜேஜு ஏர் விமான விபத்து பற்றிய இன்னும் பல்வேறு செய்திகள் மர்மங்களோடு வெளியாகி கொண்டிருக்கின்றன. பறவை மோதி எப்படி அந்த பெரிய எடை கொண்ட விமானம் விபத்துக்குள்ளாகும் என்று கேட்டால், ஒரு சிறு பறவை போதும் பெரிய விமானங்களை நிலைகுலைய செய்வதற்கு. இதைவிட பிரம்மாண்டமான விமானங்கள் கூட பறவைகள் மோதுவதன் காரணமாக, பறவைகள் என்ஜின் பகுதிகள், அந்த ப்ரொப்பல்லர் என்ற பகுதிக்குள் செல்வதன் காரணமாக ஏற்பட்ட விபத்துகள் காரணமாக சிதறி போயிருக்கின்றன. இந்த விமானம் மோதியதற்கான காரணம் அப்படியாக இருந்திருக்கலாம் என்று கருதப்பட்டாலும் இப்போது ஒரு பெரும் கேள்வி ஒன்று எழுந்திருக்கிறது. தென்கொரியாவில் குறித்த விமான நிலையத்திலே அந்த விமான ஓடு பாதையின் முடிவிலே என்னத்துக்காக அந்த கான்கிரீட் சுவர் இருந்தது என்ற கேள்வி இப்பொழுது எழுப்பப்படுகிறது. முவான் சர்வதேச விமான நிலையம் சாதாரண விமான நிலையம் கிடையாது. எனவே அடிக்கடி விமான பறப்புகள் இடம்பெறுகின்ற அந்த விமான நிலையத்திலே ரன்வே ஓடு பாதையில், அந்த ஓடு பாதையின் முடிவிலே எதற்காக அந்த கான்கிரீட் சுவர் இருந்தது என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. அது பற்றியும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய அவதானிப்பு, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய விமர்சனங்கள் ஆகியவற்றையும் கேள்விகளையும், இது பற்றிய கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளையும் எதிர்பார்த்திருக்கிறேன்.
இந்த செய்திகள் இன்னும் பல பேருக்கு போய் சேர்வது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மிக முக்கியமானது. மீண்டும் சந்திப்போம் புத்தாண்டில். இப்போது பிறந்திருக்கின்ற புத்தாண்டு உங்களுக்கு பல பேருக்கு பிறந்திருக்கும். அந்த புத்தாண்டு உங்கள் அத்தனை பேருக்கு மகிழ்ச்சியாக நிம்மதியாக அமையட்டும். இனி பிறக்க இருக்கின்ற பல பேருக்கும் இந்த புத்தாண்டு சந்தோஷத்தை கொண்டு வரட்டும் என்று மனமாற வாழ்த்துகிறேன். சந்திப்போம்.